லிட்ரலி என்ன சொல்கிறதுனே தெரில, ரொம்ப எமோஷனாக இருக்குது. அதாவது என்ன ஃபேன்ஸ் வேணால் இருங்க, ஐபிஎல்ல நீங்கள் வந்து எந்த டீமுக்கு வேணால் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் இன்றைக்கி அந்த லாஸ்ட் ஓவர் விராட் கோலி வந்து சிக்ஸு ஃபோர் போயிட்டு இருக்கும்போது அழுதாரு பார்த்தீங்களா? பா இந்த மனுஷனையாடா நம்ம போய் திட்டிட்டோம், இவங்களாடா கப்பு வாங்காமல் போட்டோம்னு நம்ம நினச்சோம், நம்மளை தான்டா செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு மூமெண்ட்டு. வீட்டில் ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கும்போது தம்பி எல்லாம் தீவிரமான ஆர்சிபி ஃபேனு, விராட் கோலியோட ஃபேனு, லிட்ரலி அழுகுறாங்க தம்பி எல்லாம். பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே கண் கலங்குது, அப்படியே என்னடா இப்படி ஒரு மூமெண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி வந்து அந்த ஒரு அழுத ஒரு மூமெண்ட் இருக்கும். அப்போ ஏதோ இருந்துச்சுப்பா அப்படின்ற மாதிரி. ஐ நான் உண்மையாக சொல்கிறேன், ஓப்பன் சேலஞ்ச் சொல்கிறேன், ஐபிஎல்ல இந்த மாதிரி ஒரு சீசனை வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபைனல், இந்த மாதிரி ஒரு எமோஷனான மூமெண்ட் வந்து வந்திருக்குமான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. வர்ற மாதிரிங்க அப்படின்னே சொல்லலாம். மேட்ச் எந்த இடத்துல கையை விட்டு பஞ்சாப்க்கு இன்னைக்கு போச்சு, இன்னைக்கு ஆர்சிபியோட முதல் கனவு வந்து எங்க நினைவாச்சு, நம்மளோட கடைசி வீடியோ இது ஐபிஎல்லோட எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி. எனக்கே ரொம்ப எமோஷனாக இருக்குது. ரெண்டரை மாதம் உங்களோட அவ்வளோ வீடியோஸ் நான் பண்ணியிருக்கேன். நிறையா தப்பு, நிறைய ரைட்டு, நிறைய பேர் திட்டுவீங்க, நிறைய பேர் அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்கள் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுறேன்னுவீங்க. நைட்டு ரெண்டு மணிக்கு வீடியோ போடுவேன், ஒரு மணிக்கு வீடியோ போடுவேன். பார்த்தீங்கன்னா அப்படியே சப்போர்ட் பண்ணி என்னை தூங்க கூட விட மாட்டீங்க. ஐயோ ஐயோ கமெண்ட் பண்ணுவாங்களே, கேட்பாங்களே அடுத்த வீடியோ எங்கன்னு சொல்லிட்டு, ப்ரோ அடுத்த வீடியோ போடுங்கன்னு அதுக்காகவே வந்துடுவேன். நண்பா விட்டுறாதீங்க நண்பா, அடுத்தடுத்து நிறைய வீடியோ போடலான்னு இருக்கேன். உங்களோட சஜஷன் வந்து என்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறது வந்து ஒரு எளிய இலக்காக இருக்கலாம், வந்து ஆர்சிபியோட வெற்றி இலக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது ஃபஸ்ட்டாக பார்க்கும்போது எனக்கு லிட்ரலி வந்து லைட்டாக பயம் இருந்துச்சு. அதாவது இரநூத்தி இருபது அடிக்கணுமே, மும்பையோட வச்சு நான் கம்பேர் பண்ணிட்டேன். ஆனால் ஆர்சிபி எங்களுக்கு பவுலிங் யூனிட் வேற மாதிரி இருக்குது, நாங்கள் வேற மாதிரி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி. பன்னெண்டாவது ஓவர் வந்து அண்ணன் பண்ண தப்பை வந்து தம்பி சரி பண்ணியிருக்காரு. ஆஹ் இவர் தான் அண்ணன் நினைக்கிறேன். ஹர்திக் பாண்டியா பண் தம்பி பண்ண தப்பை வந்து அண்ணன் வந்து இங்கே சரி பண்ணியிருக்காரு. பன்னெண்டாவது ஓவர் வந்து அவருக்கு வந்து அங்கே சாட்னர்கிட்ட கொடுத்துருந்தா இன்னைக்கு ஃபைனலுக்கு வந்திருப்பாங்க. இங்கே குணால் பாண்டியாட்ட கொடுத்தனால இன்னைக்கு ஃபைனலில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லுவேன். பதினேழு ரன்னு மட்டும் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. வேற மாதிரி ஸ்பெல் போட்டு ஆட்டநாயகன் விருது இன்னைக்கு வாங்கினா கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கப்பு ஜெயிக்கிறதுக்கு ஆர்சிபியோட கனவை வந்து நினைவாக்குனதுக்கு முக்கியமான காரணம் குணால் பாண்டியா தான். மும்பை லெகசி எப்பேற்பட்ட டீம்ல இருந்தாலும் இவங்களுக்கு நம்ம வின் வின் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வேற மாதிரி ஸ்பெல் போட்டு கொடுத்துருக்காரு. இன்னைக்கு அவர் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் அப்படி ஒரு செலிப்ரேட் பண்ணி கொண்டாடினாரு அப்படின்னே சொல்லலாம். நூத்தி தொண்ணூறு அடிச்சுட்டு போயிடலாங்க, ஈஸியானதான். ப்ரெஷர்ல அடிக்கணும் அப்படின்றதான். விராட் கோலி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணுக்கு நாற்பத்தஞ்சு கிட்ட அடிச்சார். முப்பத்தஞ்சு பால்ல வேற யாருமே வந்து இருபது இருபத்தஞ்சு அந்த மாதிரி தான் அடிச்சாங்க. யாருக்குமே வந்து அந்த அளவுக்கு சரியா படவே இல்லை. ஷெப்போட கேட்ச் விட்டாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்ஸ் தான் அடிக்க முடிஞ்சு. ஜித்தேஷ் சர்மா நல்லாவே பண்ணாரு. அப்படி இருந்துமே மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மேட்ச் ஆனா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு ஓவர் வந்து நோலாஸ்ல போயிட்டு இருந்துச்சு. அப்ப என்ன நினைச்சிட்டேன், ஐயோ ஆர்சிபி கனவு அவ்வளோதானா, ஸ்ரேயஸ் ஐயர் வந்து மூன்றாவது முறையாக புது டீமுக்கு வந்து போன வருஷம் கேகேஆருக்கு இந்த தடவை பஞ்சாப்கா அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. தம்பி வீட்டில் எல்லாம் வந்து எல்லாம் ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் பார்க்கும்போது அவங்க லிட்ரலி அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, டிவி ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களாம் போயிட்டாங்க. சரி நம்ம ரிவ்யூ பண்ணோம், நம்ம மக்கள் நம்மளுக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு கட்டத்தில் மேட்ச் வந்து உள்ளே வந்துச்சுங்க. எங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு ரெண்டு மூணு ஓவர் தள்ளினதுக்கு அப்புறமேட்டு பிரயான்ஷ் ஆர்யாவோட விக்கெட்டை வந்து ஹேசல்வுட் எடுத்தார். அப்புறமேட்டு மேட்ச் அவங்க கையில தான் இருந்துச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் எங்கே வந்து ஆர்சிபி இன்னைக்கு அடிக்க போகுது அப்படின்னு நினச்சேன்னா, ஸ்ரேயஸ் ஐயரை ஒரு ரன் வித்தியாசம் ஷெப்பர்டு எடுத்தார். அந்த இடத்துல வந்து முடிஞ்சு போச்சுடா, ஒரு கால் வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்புறமேட்டு பன்னெண்டாவது ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷோட விக்கெட்டையுமே எடுத்தாங்க. கரெக்டாக வந்து ரெண்டு விக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா குரூசியலான விக்கெட்டை வந்து குணால் பாண்டியா வந்து எடுத்திருப்பாரு. இவர் புவனேஸ்வர் குமார் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ரெண்டு விக்கெட் எடுத்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா குணால் பாண்டியா எடுத்த விக்கெட்டு தான் வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் வந்து மேட்ச் வந்து உள்ள வந்தாங்க. சசாந்த் சிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முப்பது பால் அறுபது அடிச்சாரு, சிக்ஸ் சிக்ஸா போட்டாரு, ஆறு ரன்ல தான் தோத்தாங்க. தோத்ததுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நேகல் வதேரா. போன மேட்ச் வந்து மும்பையோட வேற மாதிரி வந்து ஆடினாரு, ஒரு கேட்ச் கூட விட்டாரு. பதினெட்டு பால்ல பதினஞ்சு அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா சுத்தமாக படவே இல்லை, ஒரு சிக்ஸோ என்னமோ தான் அடிச்சாரு. ஒரு அப்படியே திணறிட்டு இருந்தாரு பார்க்கும்போது. அந்த இடத்துல வந்து மார்க்கஸ் ஸ்டாய்னோஸ் இறங்கியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவர் வந்து ஏதாச்சும் பண்ணியிருப்பாரோ, ஏதாச்சும் ஒரு அவரும் வந்தாரு, ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. அடுத்த பாலே பார்த்தீங்கன்னா டாப் எட்ஜ் பட்டு பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டுமே போயிட்டாரு. கடைசி ஓவர் வந்து நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான் வந்து ஜெயிக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தில் சிக்ஸ் சிக்ஸாக கூட அடி, ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சசாந்த் சிங்க்கு வந்து போட்டு போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அவர் ஒவ்வொரு பால் போடும் போதும் இங்கிட்ட ஃபோர் லைன்ல நின்று நம்ம விராட் கோலி வந்து கண் கலங்கிக்கிட்டு இருக்கதை பார்க்கும்போது இருந்துச்சு. மேலேருந்து அவங்க ஒய்ஃப் வந்து ஏபிடின்னு கத்துறாங்க. கிறிஸ் கெயில் வந்து இவங்க டீம் காண்டி எவ்வளோ லெகசியை எவ்வளோ பண்ணியிருப்பாரு. அந்த அறுபத்தாறு பால்ல நூற்றி எழுபத்தஞ்சு நம்மளால மறக்க முடியுமா? ஏபிடி வில்லியர்ஸ் இப்போ நீங்கள் குட்டி ஏபிடியே சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம்ல பார்க்குறீங்க, டூ கே கிட்ஸ் ஒரு சில பார்க்காம இருந்திருப்பீங்க ஏபிடியை கூட. அவர்லாம் ஆடின ஆட்டோலாம் பார்த்தீங்கன்னா ருத்ர தாண்டவம் ஆடுவார், எங்கிட்டு போட்டாலும் அடிப்பார் மனுஷன். எனக்கு ஒரு மும்பை மேட்செல்லாம் நல்லாவே ஞாபகம் இருக்கு. இப்படிப்பட்டு இப்படி கேட்ச் எல்லாம் போகிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு பின்னாடி ஃபோர் போகும். டேய் ஒரு அவுட்டாக்குங்கடா, மும்பை ஃபேன்ஸுக்கெல்லாம் தெரியும் அவுட்டாக்குங்கடா அப்படின்ற மாதிரி தோணும். சென்னை ஃபேன்ஸுக்கு தெரியும். அவர் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நம்பிக்கை நட்சத்திரமா இருந்தாங்க. பதினேழு வருஷம் காய்ஸ் லிட்ரலி வந்து ஒரு மனுஷன் மட்டும்தான் அடிப்பார். விராட் கோலி அவுட்டா அவங்க டீம் முடிஞ்சு போச்சுடா. யா ஒரு குறிப்பிட்ட ஒரு அஞ்சு பேர் சொல்லிருங்க பார்ப்போம். ஆர்சிபியில் வந்து இவங்கெல்லாம் வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஸ்டார்க்கெல்லாம் இருந்திருக்காரு. ஏகப்பட்ட பிளேயர் பார்த்தீங்கன்னா டிம் டேவிட் முன்னாடி இவங்க டீம்ல தான் இருந்தார். இந்த மாதிரி பல வருடங்கள் பல பிளேயர்கள் பதினேழு வருஷமா களைச்சு போட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. டீம் வந்து செட்டே ஆகவே இல்லை. இந்த சீசன் வந்து நான் ப்ரெடிக்ஷன் வீடியோவில் சொல்லும் போது இந்த டீம் எந்த டீம் நல்லா இருக்குன்னு சொல்லும் போது எனக்கு பேட்டிங்கில் ரொம்ப பயமாக இருக்க டீம் எஸ்ஆர்ஹெச் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் பவுலிங்கில் வந்து அண்ட்ரஸ் இது பண்ணிட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பவுலிங் யூனிட் வந்து வேற மாதிரி ரொம்ப நம்பிக்கையாக போனாங்க. புவனேஸ்வர் குமாரா பத்து கோடிக்கு மேலே போகலாம், எங்களுக்கு வேணும், ஹெய்சல் விட்டா எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டீமை நறுக்கு நறுக்குன்னு செட் பண்ணிட்டாங்க. அப்படி ஓப்பனிங் ஆடுறதுக்கு சால்ட்டு விராட் கோலி, ஒன் டவுனா படிக்கல் இருக்காப்புல. அடுத்து வந்து ஜித்தேஷ் சர்மா, கேப்டன் ரஜத் பட்டிதார், கிளைமேக்ஸில் வந்து டிம் டேவிட் இருக்காரு, குணால் பாண்டியா குரூசியல் இன்னிங்ஸ் ஆடுவார். ஸ்பின்னுக்கு பார்த்தீங்கன்னா சுயாஸு, குணாலு, ஹெய்சல்வுட் பவர் பிளேலையும் டெத்துலையும் யஷ் தயாலு, இந்த மாதிரி புவனேஸ்வர் குமார், இந்த மாதிரி டீமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the promising டீமாகவே இருந்துச்சு. இன்னைக்கு அவங்க கப் அடிச்சிருக்காங்க. உண்மையிலே வந்து அதுக்கு தகும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சீசன் ஃபுல்லாகவே வேற மாதிரி வந்து விளையாண்டுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. கடைசியில் அந்த வார் இதானப்ப திரும்பி வந்து லைட்டாக ஒரு மேட்ச் வந்து தோத்தாங்க. என்னடா அவ்வளோ முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மேட்ச் வந்து எல்எஸ்ஜியோட தோத்துருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் வந்து எலிமினேட்டர் விளையாடுற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். நிறைய பாருங்களேன், what if தான் காய்ஸ் இந்த மாதிரி நடந்திருந்தா. அன்னைக்கு இப்போ போன மேட்ச்ல வந்து அந்த பன்னெண்டாவது ஓவரை வந்து சாட்னர் போட்டிருந்தாரு அப்படின்னா மேபி மேட்ச் மாதிரி நேரம் ஃபைனல் மும்பை வந்திருப்பாங்க. இல்லை மும்பை கூட ஜெயிக்கிற மாதிரி இருந்தது. ஜிடி அந்த சிஎஸ்கே மேட்சை ஒரு மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் அவங்க கூட ஃபைனல் வந்திருக்கலாம். அந்த மாதிரி எங்கெங்கேயோ கனெக்ட் பண்ணி பாருங்களேன், யார் வேணா ஃபைனல் வந்திருக்கலாம். மும்பை வந்திருக்கலாம், ஜிடி வந்திருக்கலாம், ஏன் டிசி கூட பார்த்தீங்கன்னா மும்பையை ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க கூட வந்து பிளே ஆஃப் வந்திருக்கலாம். இன்னைக்கு அவங்க கூட ஃபைனல் வந்திருக்கலாம். யாரு வேணா வந்திருக்கலாம் காய்ஸ். ஆனால் இவங்களுக்கு தான் பதினெட்டாவது சீசன், பதினெட்டாவது நம்பர், இவங்களுக்கு தான் வந்து எழுதிப்படா எழுதப்படாத உண்மை, இவங்களை தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா கோப்பையுமே ஜெயிச்சிருக்காங்க. நான் கடைசி வரைக்கும் நான் நான் எப்போதும் உங்களுக்கு தெரியும், மேட்ச் முடிஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ள, அதிகபட்சம் அரை மணி நேரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா போட்டுருவேன். ஏன்னா வந்து அடுத்து man of the match award தான் அப்படியே டிவியில் ஓடிட்டு இருக்கும். இங்கிட்ட வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு அப்படியே வந்து வீடியோ எடுத்துருவேன். ஆனால் இன்னைக்கு இப்போ லிட்ரல் நான் மேட்ச் முடிஞ்சு போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன் வந்து அவங்க கப்பு கையில் வாங்கி விராட் கோலியோட இதை கையில் பார்க்குற வரைக்கும் நான் வந்து வீடியோ பண்ணக்கூடாது, விராட் கோலி கையில் கப்பு போன பிறகு தான் நம்ம வீடியோவே பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருந்தேன். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் போயிட்டே இருக்குது. அது நம்ம பார்க்குறதுக்கே அப்படியே ஆனந்த கண்ணீராக இருக்குது. எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. எங்கள் ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெடி போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சாய் சுதர்சன் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்ட்ரைக்கர் வந்து சூரியவன்ஷி வாங்குறாரு, அதிக ஃபேண்டசி பாயிண்ட்டுக்கு வாங்குறாரு, அவர் ஆரஞ்சு கேப்புக்கு வாங்குறாரு, அவரே ஒரு மூணு நாலு இது வாங்கிட்டு போயிட்டாரு. அப்புறம் மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயராக பார்த்தீங்கன்னா அது கூட வரல, அது வந்து சூர்யா வாங்கியிருக்காரு. எமர்ஜிங் பிளேயராக பார்த்தீங்கன்னா இவர் தான் சாய் சுதர்சன் தான் வாங்கியிருக்காரு. எப்போதுமே பத்தாவது பிளேஸில் இருக்க டீமுக்கு வந்து ஒரு அவார்டு கொடுப்பாங்க, ஃபேர் பிளே அவார்டு. அது இந்த தடவை சிஎஸ்கேக்கு கொடுத்துருக்காங்க. ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராக பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க சாய் அவங்க ரெண்டு டீம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கிளப்பி விட்டாங்க, மும்பை இந்தியன்ஸ் கிளப்பிட்டாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே பாவமாக இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ ஸ்டார்டிங்லேருந்தே வந்து ஃபஸ்ட்லேயே இருந்துக்கிட்டே இருந்தாங்க. கடைசி டயத்தில் பார்த்தீங்கன்னா வெளியில் போகிற ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம்.
இந்த வீடியோ டெய்லியுமே நான் போட்டுட்டு பார்க்கும்போது ப்ரோ ப்ரோ நீங்கள் யார் ஃபேன் ப்ரோ, யார் ஃபேன் ப்ரோன்னு சொல்லிட்டு ரொம்ப கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. நான் சொல்லியிருந்தேன், நான் கடைசியில் வந்து என்னோடய வீடியோ முடிய போகும்போது நான் எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி, நடுவுல நான் இந்த டீமுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன், இந்த டீமுக்கெல்லாம் சொ சொம்படிக்கிறேன்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க. இந்த டீமுக்கு எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், அப்படி என்ன நான் பேசிட்டேன் அப்படின்லாம் வீடியோலாம் போய் பார்த்துட்டு இருப்பேன். உண்மையை ஒத்துக்கிறேன் காய்ஸ். அதாவது நிறைய ஒரு சில பேர் ப்ரொடிக்ட் பண்ணீங்க, ஒரு சில பேர் இது பண்ணீங்க. எந்த டீமுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சேன்னா வந்து உண்மையே சொல்லிடுறேன். அதாவது நான் சின்ன வயசுலேருந்தே கிரிக்கெட் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்தளவு விளையாட மாட்டேன், இருந்தாலும் ரொம்பவே பிடிக்கும். அது நான் ரொம்ப விரும்பி பார்க்குறது வந்து சச்சின் டெண்டுல்கர் வந்து ரொம்ப பிடிக்கும். அவர் ரிட்டையர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டு ஃபுல்லாக ஃபோட்டோலாம் ஒட்டி லிட்ரலி அழுதுருக்கேன். அந்த மாதிரி ஒரு தீவிரமான சச்சின் அவர்களோட ஃபேனு நான். லிட்ரலி அவர் கோப்பையை வாங்கிட்டு போகும்போது மும்பைக்கு, அது வரைக்கும் நான் மும்பைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். அவர் கோப்பையை வாங்கிட்டு போகும்போது அவர் அடுத்தடுத்த சீசனில் வந்து வெளியில வந்து உட்காந்துருப்பார்ல, அதுக்காகவே மேட்ச் எல்லாம் பார்ப்பேன். அதுக்காக எனக்கு லிட்ரலி எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணி அப்படி பார்க்குறதெல்லாம் விருப்பமே இல்லாமல் இருக்கும். நான் சப்போர்ட்னு பண்ண ஆரம்பிச்சது மும்பைக்காக, சச்சின் டெண்டுல்கருக்காக. அதுக்கப்புறமேட்டு எனக்கு வந்து இவரோட பிளேயிங்லேருந்து எல்லாமே ரொம்ப பிடிச்சது யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோஹித் சர்மா அவர்கள் ரொம்ப பிடிச்சி. பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனோட பையனோட பேரு கூட ரோஹித் சர்மான்னு கூட வச்சோம். அப்படி இருக்கும்போது ரொம்பவே பிடிக்கும். அதனால இப்போ வரைக்கும் அவர் பிளேயிங் எல்லாம் வந்து வியந்து பார்ப்பேன். அதனால வந்து அந்த டீமுக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன். அது என்னை அறியாமல் கூட வந்திருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சு போச்சாலும் நான் மும்பையோட ஃபேன் தான். ஆனால் இருந்தாலுமே எந்த ஒரு இடத்துலயுமே மற்ற கிரிக்கெட் ஃபேன்ஸ் மாதிரி அவங்கள காயப்படுத்தணுன்ற விதத்தில் பண்ண மாட்டேன். என்னை வந்து நீங்கள் தகாத வார்த்தைகளில், கெட்ட வார்த்தைகளில், அந்த மாதிரி விதங்கள்ல எல்லாம் கூட ஒரு சில அதர் ஃபேன்ஸ்லாம் திட்டியிருப்பாங்க. அப்படி இருந்துமே வந்து நான் ஒரு வார்த்தையை போட்டோ ஈசாலா கப்பு உங்களுக்கு கிடச்சிருமாடா அப்படின்னா நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். ஆர்சிபி ஹேட் பண்ணியிருக்க மாட்டேன். சிஎஸ்கேக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பேன். ஆர்சிபி பண்ண தவறுகள் அவ்வளோ சொல்லியிருப்பேன். மும்பை என்னோட பிடிச்ச டீம் தான், அவ்வளோ தவறுகளையும் அவ்வளோ சொல்லியிருப்பேன். நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கமெண்ட்களில் வந்து நிறைய விஷயங்கள் என்னை திருத்திருக்கீங்க, நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லியும் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு ரொம்பவே thanks. நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தொடர்ந்து பண்ணிட்டு இந்த வருஷம் எனக்கு நல்லாவே எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்க. விட்டுறாதீங்க மக்களே, விட்டுறாதீங்க, விட்டுறாதடா அப்படின்ற மாதிரி நெக்ஸ்ட் சீசனுக்கும் எனக்கு வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஆல்மோஸ்ட் ஒரு லட்சம் நெருங்க போகுது. நெக்ஸ்ட் சீசனுக்குள்ளே எத்தனை லேக் வரும் அது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் my dear ஃபேமிலின்னு சொல்கிறது என்னோடய ஃபேமிலியாக தான், அவங்க சப்ஸ்கிரைபராக நான் பார்க்க மாட்டேன், என்னோடய ஃபேமிலியாக தான் உங்களை நான் பார்ப்பேன். அதனால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து மூவியெல்லாம் வருது, அது அதுக்கு எதுவும் ரிவ்யூ பண்ணலாமா, இல்லை கிரிக்கெட் ரிவ்யூ பண்ணலாமா, இல்லை வேறு எதுவும் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு யோசனை இருக்குல்ல, நம்ம சேனலே போடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாறு வருஷமாக பிக் பாஸ் ரிவ்யூவுமே பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்னால தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னோட எமோஷனலான மூமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆர்சிபியும் ஜெயிச்சிருக்கு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவே இருக்குது. பஞ்சாப்பும் தோத்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், பஞ்சாப் தோத்தாலும் நான் வருத்தப்படுவேன், ஆர்சிபி தோத்தாலும் நான் ரொம்பவே வருத்தப்படுவேன். ஏன்னா ரெண்டு பேருமே எனக்கு கப்பு வாங்கினாலும் ஒருத்தர் கப்பு வாங்குவாங்க, ஒருத்தர் வாங்காமல் இருக்கிறது வருத்தமாகவே இருக்கும். ஸ்ரேயஸ் என்ன தவறு பண்ணார் காய், போன வருஷம் கப்பு ஜெயிச்சுட்டு சம்பளம் கூட கேட்டார் அப்படின்றதுக்காண்டி போனார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரில. இருந்தாலுமே அவரையுமே இந்த இடத்துல நம்ம பாராட்டணும். இவ்வளவு நாள் ரெண்டரை மாதம் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பாதம் தொட்டு நன்றியை சொல்லிட்டு தொடர்ந்து அடுத்தடுத்து என்ன வீடியோ போடலாம் எல்லாத்தையுமே உங்களோட கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வீடியோ முடிக்கிறதுக்கு மனசே இல்லை, ஏதோ பேசியிருப்பேன், பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எவ்வளோ கமெண்ட் வேணாலும் அனுப்புங்க, எல்லாத்தையுமே நான் படிக்கிறேன்.